வணக்கம் friends, welcome to JC Builders. திருச்சியில் கட்டிட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முகப்பு வீட்டின் முன் போர்ஷன் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக பூசி முடிஞ்சு அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாரத்தில் வீடியோ பார்த்தோம், உட்புற சுவர் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே வந்து இந்த ஒரு சுவர் மட்டும்தான் இருந்துச்சு முன்னாடி, அதை இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒர்க்கு முடிஞ்சிச்சு இன்றைக்கி. முன்னாடி நிலக்கோடி, ஜன்னல் கோடி எல்லாமே பார்த்தாச்சு. கீழே வந்து இந்த பேஸ் மட்டத்தில் மட்டும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சீக்கிரத்தில் முடிச்சிடுவோம். ஒவ்வொரு வேலைகளாக முடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி முன்னாடி முடிஞ்சிச்சு. ஓகே, நாளைக்கு என்ன வேலை பார்க்குறோம்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.